வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? aadiperukku ரொம்ப பிரமாதமாக கொண்டாடிட்டு இருப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, எனக்கு தெரியும். இன்றைக்கு இது உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் ஒளிஞ்சு இருக்கக்கூடிய அறிவியல் அது என்ன அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம மக்கள் வந்து இது நல்லது இது பண்ணு அப்படின்னா கேட்க மாட்டாங்க. சாமி கண்ணை குத்திடும் இதை பண்ணிடு அப்படின்னா கேட்டுருவாங்க இல்லையா? ஆடி மாதத்தில் ஏன் கூழ் ஊற்றுறாங்க? அப் அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த அம்மை நோய் இருக்கு இல்லையா, அப்போ மெடிசன் கிடையாது, எல்லாரும் இறந்துட்டு இருந்தாங்க நிறைய பேர். இப்போ எப்படி கொரோனாவில் நிறைய பேர் இறந்தாங்க, அந்த மாதிரி அந்த சூழ்நிலையில் நம்ம தமிழர்கள் வந்து யோசிச்சாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. மருந்து இல்லை இல்லையா, அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி வந்துச்சுன்னா அதை தடை பண்ணிடலாம். அது வந்து அதிகமாக எந்த உணவில் இருக்குன்னா கேழ்வரகுல இருக்குது, அதற்கு அப்புறம் வந்துட்டு கம்பில் இருக்குது. இது வந்து வசதி படைத்தவங்கள்ட்ட தான் இருந்துச்சு, ஏழைக்கிட்ட இல்லை. வசதியானவங்கள்ட்ட இருந்து ஏழைகளுக்கு கொண்டு வந்து வைக்கிறதுக்காக ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றணும் அப்படின்னு வச்சுட்டாங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லது அப்படின்னா எல்லாரும் கூழ் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் குடித்தாங்க, நோய் போயிடுச்சு. இதுதான் காரணம்.